திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம். தலம் திரு எதிர்கொள்பாடி. பண் இந்தளம். ஏழாம் திருமுறை. இறைவி மலர்குழல் நாயகி அம்மை உடனுறை இறைவர் ஐராவதேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மத்த யானை ஏறி மன்னர்சூழ வருவீர்காள் செத்த போதில் ஆருமில்லை சிந்தையுள் வைமின்கள் வைத்த உள்ளம் மாற்ற வேண்டா வம்மின் மனத்தீரேயே அத்தர் கோயில் எதிர்கொள்பாடி என்பது அடைவோமே. தோற்றமுண்டேல் மரணமுண்டு துயரமனை வாழ்க்கை மாற்றமுண்டேல் வஞ்சமுண்டு நெஞ்ச மனத்தீரே. நீற்றர் ஏற்றர் நீலகண்டர் நிறை புனல் நீள் சடைமேல் ஏற்றர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. செடிகொள்ளாக்கை சென்று சென்று தேய்ந்தொள்ளை வீழாமுன் வடிகொள் கண்ணார் வஞ்சனையுள் பட்டு மயங்காதே. வெடிகொள் ஏற்றர் வெள்ளை நீற்றர் கோவணகாடை உடை அடிகள் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. வாழ்வர் கண்டீர் நம்முள்ளைவர் வஞ்ச மனத்தீரேயே யாவராலும் இகழப்பட்டிங்கல்லலில் வீழாதே. மூவராயும் இருவராயும் முதல்வனவனேயாகாம் தேவர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. அரித்து நம்மேல் ஐவர் வந்தெங்காரலை பான் பொருட்டால் சிரித்த பல்வாய் வெண்தலை போய் ஊர்ப்புறம் சேராமுன் வரி கொடுத்திவ் வாழரக்கர் வஞ்சம் அதில் மூன்றும் எரித்த வெள்ளி எதிர்கொள்பாடி என்பதடைவோமே.
பொய்யர் கண்டேர் வாழ்க்கையாளர் பொத்தடைப்பான் பொருட்டார் மையல் கொண்டேர் எம்மொடாடி நீரும் மனத்தீரே. நைய வேண்டா இம்மையேத்த அம்மை நமக்கருளும் ஐயர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. கூசம் நீக்கி குற்றம் நீக்கி செற்ற மனம் நீக்கி வாசமல்கு குழலினார்கள் வஞ்சமனை வாழ்க்கையே. ஆசை நீக்கி அன்பு சேர்த்தி என்பணிந்தேரேறும் ஈசர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. இன்பமுண்டேல் துன்பமுண்டு ஏழை மனை வாழ்க்கை முன்பு சொன்ன மோழைமையாள் முட்டை மனத்தீரே. அன்பரல்லால் அணிகொள் கொன்றை அடிகள் அடி சேராகார் என்பர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. தந்தையாரும் தௌவையாரும் எல் தன்னை சார்வாகார் வந்து நம்மோடுள்ள நாவி வான நெறி காட்டும். சிந்தையீரே நெஞ்சினீரே திகழ்மதியம் சூடும் எந்தை கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. குருதி சோர ஆனையின் தோள் கொண்ட குழல் சடையன் மருதி கீறி ஊடு போன மாலையனும் அறியா சுருதியார்க்கும் சொல்ல ஒண்ணா சோதியம் ஆதியான் கருது கோயில் எதிர்கொள்பாடி என்பதடைவோமே. முத்து நீற்று பவளமே நீ செஞ்சடையானுரையும் பத்தர் பந்த தெதிர்கொள்பாடி பரமனேயே பணிய சித்தம் வைத்த தொண்டர் தொண்டன் சடையனவன் சிறுவன் பத்தனூரன் பாடல் வல்லார் பாதம் பணிவாரே. சித்தம் வைத்த தொண்டர் தொண்டன் சடையனவன் சிறுவன் பத்தனூரன் பாடல் வல்லார் பாதம் பணிவாரே.
திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். எத்திசையும் தொழுதேத்த மத்த யானை எடுத்து எதிர்கொள் பாடியினை அடைவோம் என்னும் சித்த நீலை திருப்பதிகம் பாடி வந்து செல்வமிகு செழும் கோயில் இறைஞ்சி நன்னி அத்தர்தமை அடிவணங்கி அங்கு வைகி அருள் பெற்று திருவேள்வி குடியில் எய்தி முத்தி தரும் பெருமானை துருத்தி கூடக மூப்பதிலை எனும் பதிகம் மொழிந்து வாழ்ந்தார். திருச்சிற்றம்பலம்.